டேஸ்டியான மீன் புட்டு கிராமத்து ஸ்டைலில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்ய நான் அரை கிலோ பாறை மீன் எடுத்திருக்கேன். இது பாறை வகையிலேயே தோல் உரிக்கிற பாறை. ஸோ தோலை மட்டும் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற குடல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை வேக வச்சுக்கலாம். நிறைய குவான்டிட்டி இருந்தால் நான் இட்லி சட்டியில் தான் அவிச்சு எடுப்பேன். இது அரை கிலோன்றதுனால நம்ம கடாயிலே அவிச்சிக்கலாம். நான் தண்ணி எதுவும் ஊற்றலை, வெறும் மஞ்சள் பொடி போட்டு ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். மீன் புட்டு சுறா மீனில் தான் செய்யணும்னு இல்லை, பாறை மீனில் செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். மீன் வேகிறதுக்குள்ளே தேவையான பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம 2 பெரிய வெங்காயத்தை பொடி மாஸ்க்கு கட் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 5 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 கருவேப்பிலை கொத்தை இணுக்கி வச்சுருக்கோம். மீன் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம முள் தனியாக சதை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிய கொஞ்சம் டைம் கொடுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் எந்த ரெசிபியுமே நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் வதங்க வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வதங்கி வரும். வெங்காயம் வதங்க நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். அரை கிலோ மீனுக்கு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ண இஞ்சி பூண்டை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே ஒன்று போல் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மீனை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நம்ம அவிக்கிறப்பையும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருக்கோம். இப்போ கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் நல்லா கிளறி விடுங்க. அதுவே நல்லா உதிர்ந்து வரும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா விட்டு விட்டு கிளறுங்க. கிளறின மீன் மேலே நம்மளுக்கு நீச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்கு பெப்பர் பவுட்ரும் கொஞ்சம் சீரகம் பவுட்ரும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் நான் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான மீன் புட்டு கிராமத்து ஸ்டைலில் ரெடி.
நம்ம கரண்டில் எடுத்து பார்க்குறப்போ இது நல்லா உதிர்ந்து கொட்டணும். இருங்க, நான் வேறு கரண்டில் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்து பண்ணுறப்போ நல்லா உதிர்ந்து கொட்டணும். அப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு பவுலில் இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது போல் ஹெல்த்தியான ரெசிபிஸை ட்ரை பண்ண மறக்காமல் கிராமத்து பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy eating!